தேசிய ஜனநாயக கூட்டணியில் காமராஜர் மக்கள் கட்சியும் அங்கம் வகிக்கிறது. காமராஜர் மக்கள் கட்சி தேர்தலில் நிற்க வேண்டும், சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும், நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அரசியல் ஆசைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. இந்த நாட்டை யார் ஆள வேண்டும், தமிழகத்தை யார் ஆண்டால் நல்லது, எந்த மனிதன் அதிகார நாற்காலியில் அமர்ந்தால் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நாங்கள் பார்த்து அந்தந்த நேரச் சூழலுக்கு ஏற்றாற்போல் எங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டுகிறோம். அண்ணாமலை அவர்கள் என்னை என் வீட்டிலே வந்து சந்தித்து, ஐயா நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக நீங்களும் எங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அண்ணாமலை அவரிடம் நான் தெளிவாக சொன்னேன், கடந்த 55 ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக களமாடுபவன் நான். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கழகம், அண்ணா திமுக கழகம் ஆகிய இரண்டையும் அப்புறப்படுத்தினால் ஒழிய இந்த மக்கள் ஒருபோதும் பொன்விடியலை சந்திக்கப் போவதில்லை. எனவே இயன்ற அளவுக்கு நீங்கள் திமுக அதிமுக இரண்டையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் ஒரு வலிமைமிக்க அணியை உருவாக்கினால் நல்லது என்று நான் சொன்னேன். அப்படி ஒரு அணியை உருவாக்க முடியாமற் போனாலும் உங்களுடைய கூர்மையான எதிர்ப்பு முழுவதும் ஆளுகிற தரப்பிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராகத்தான் இருக்க வேண்டும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றால் கூட நான் அதை பெரிய தவறாக கருத மாட்டேன்.